ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நான் இப்போ வந்து எங்கள் அம்மா ஊருக்கு தான் வந்தேன். அவங்கள பார்த்து சாமி கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதல் வைக்கணும் அப்படிங்கிறக்காக அம்மா பார்த்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அந்த வீடியோ வந்து நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அம்மாவுக்கு போட மாலைலாம் வாங்கியாச்சு. வந்து பாப்பாவுக்கு இட்லி ஊட்டிகிட்ருக்கோம். மாலை வாங்கிட்டு பாப்பாவுக்கு அப்படியே இட்லி ஊட்டிட்டு கிளம்பணும். இப்போ சாப்பிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. ஆலங்கோட்டை பஸ் எங்கே இருக்குன்னு பார்த்து கிளம்பணும். இது அண்ணா பஸ் ஸ்டாப்பு நாங்கள் இருக்கிறது. கிளம்பணும், எங்கே நிற்குன்னு பார்க்கணும். இந்த பாப்பா கிளம்புறா பாருங்க. ஓடு ஓடு ஓடு, நட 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 நடு பாரு. ஊருக்கு போகிற பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள், வித்தியாசமாக இருக்குல்ல. இது ஃப்ரீ பஸ் தான். ஃப்ரீ பஸ்ஸில் தான் ஏறி உட்காந்துருக்கோம். பஸ்ஸு இப்போ தான் வந்து உட்காந்து அதுக்குள்ளே கிளம்பிடுச்சு பாருங்க. நம்ம அண்ணா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்புது பஸ்ஸு. வந்து எங்கள் அம்மா ஊருக்கு போகிற வழி ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டுருக்கோம் பாருங்க. கொஞ்ச நேரத்தில் ரீச் ஆகிருக்கோம். ரீச் ஆகிட்டு பார்க்கலாம். எங்கள் ஊருக்கு வந்தாச்சு. இங்கே வந்து பாருங்கள், மார்க்கெட்டு போட்டிருக்காங்க, மீன் மார்க்கெட்டு. சின்ன வயசில் வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எனக்கு 10 வயசில் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. 10 வயசில் 9 வயசில் கூப்பிட்டு வந்தாங்க. அப்போ வந்து நான் நிறைய தடவை வந்திருக்கேன். ஆனால் வந்தது வந்து அம்மா கல்லறைக்குன்னு போனது வந்து ஒரு 9 வயசு அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி போய் கும்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஒரு சில இடங்கள் வந்து ஞாபகம் இருக்கும். எங்கள் பாட்டி வீட்டுக்கு பின் சைடு தான் கல்லறை இருக்கும். ஏன்னா அது சொந்த இடம் ஃப்ரெண்ட்ஸ், சொந்த இடம். அந்த இடத்துல தான் எங்கள் அம்மா வச்சுருக்காங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய் பார்க்கலாம். இங்கே எங்கள் பாட்டி வீடு, அப்புறம் மாமா வீடு எல்லாமே ஒன்று தான். பாட்டி இல்லை, இப்போ இறந்துட்டாங்க பாட்டியும் தாத்தாவும். ஸ்ட்ரைட்டாக போனால் எங்கள் பாட்டி வீடு இங்கேயும் இருக்குது, அப்புறம் இந்த சைட்லேயும் இருக்குது. இப்படி ஸ்ட்ரைட்டாக போகணுன்னு நினைக்கேன் எங்கள் அம்மா வச்சுருக்கிற இடத்துக்கு. கடை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கடையில் போய் தீப்பெட்டி வாங்கிட்டு போவோம். தீப்பெட்டி வாங்காமல் வந்துட்டேன். பாருங்க எங்கள் அம்மா ஊர் எப்படி இருக்குன்னு, நல்லா பச்சை பசேர்னு. இந்தாங்க பாருங்க, தண்ணி கூட ஓடுது. இங்கே தான் எப்படி இருக்குன்னு.
செம்பருத்தி பூ கூட இருக்குது பாருங்கள் போகிற வழியில். செம்மையாக இருக்குல்ல? இந்த வழியில தான் போகணும். பார்க்கலாம், போயிட்டு நான் காட்டுறேன். இந்த வழியில தான் எங்கள் பாட்டி வீடுமே இருக்குது. இந்த இடத்துல தான் இருக்குது. வாங்க நம்ம கண்டுபிடிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள் ஏரியா. ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாவுக்கு முன்னாடி கல்லறை இல்லாமல் இருந்தது, இப்போ கட்டியிருக்காங்க. நான் சின்ன பிள்ளையா வரும்போது இந்த இதுதான் இருந்துச்சு, இவ்வளோ தான் இருந்துச்சு. இதுவும் எங்கள் சொந்தக்காரங்க தான். இது எங்கள் அம்மா, இது எங்கள் தாத்தா பாட்டி ஃப்ரெண்ட்ஸ். தாத்தா பாட்டி இறந்துட்டாங்க. நான் வந்து ஒரே ஒரு மாலை தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஞாபகம் இல்லாமல் வந்துட்டேன் பாருங்கள். சரி நம்ம வந்து இது பண்ணலாம். இப்போதைக்கு முடிஞ்ச வரை இந்த மாதிரி கொளுத்தி கும்பிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் அம்மாவோட இடத்துல. பாப்பா பாருங்கள் இங்கே உட்காந்துட்ருக்கா. அவங்க கொள்ளுப்பாட்டின்னு நினைக்கேன். இது எங்கள் அம்மாவோட அம்மா, அம்மாவோட இது. அம்மாவுக்கு வந்து கல்லறை இல்லாமல் தான் இருந்துச்சு. இப்போ வந்து கட்டியிருக்காங்க. நான் சின்ன பிள்ளைய வரும்போது இல்லை, இப்போ வந்து இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா பாட்டி தாத்தாலாம் இருந்தோன்னே இது பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ஒரு இடத்த சுற்றி பாருங்களேன். இதெல்லாம் இது வந்து எங்கள் தாத்தாவோட இடம் சொல்லுவாங்க. எங்கள் அப்பா வந்து சொல்லுவாங்க இது எங்கள் தாத்தாவோட இடம்னு. இங்கே பைப்பு வேறு உண்டு. இந்த பைப்பில் தான் தண்ணி பிடிச்சி இது பண்ணுவோம். எங்கள் அப்பா வந்து எல்லா இதுவும் பூ, மல்லிகைப்பூ எல்லாமே வாங்கிட்டு வந்து ஸ்வீட்டு அது இதுன்னு வாங்கிட்டு வருவாங்க. எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சது கிழங்கு அது இதுன்னு வாங்கிட்டு வந்து நல்லா ஞாபகம் இருக்குது. நான் சின்ன பிள்ளையா 5 படிக்கும்போது தான் நினைக்கிறேன், 5ஓ 4ஓ படிக்கும்போது கூப்பிட்டு வந்தாங்க என்னையும் என் தம்பியையும். ஞாபகம் இருக்குது. கரெக்டாக ஞாபகம் வச்சு வந்தாச்சு, கும்பிட்டாச்சு. அப்படியே இங்கே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மனசு ஒரு மாதிரி இருக்குது. அம்மாவோட இடத்துக்கு வந்திருக்கேன். கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பலாம். அம்மாவை வந்து மனநிறைவோடு கும்பிட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கிளம்ப போகிறேன் இந்த இடத்துலேருந்து. போகிற வழியில் அப்படியே எங்கள் பாட்டி வீடு 2 வீடு இருக்குது. அது எங்கெங்கே இருக்கிறது அப்படிங்கிறத காட்டலான்னு ஒரு ஆசை. ஆனால் இப்போ அவங்க இருப்பாங்களான்னு தெரில. வீட்டில் இருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களாம் வாத்தியார் வேலை பார்க்குறவங்க, எல்லாருமே படிக்கிறவங்க, பெரிய பெரிய படிப்பு படிக்கிறாங்க பசங்க எல்லாருமே. அதனால் வீட்டில் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் வீட்டை மட்டும் காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் அத்தை வீடு. இதுதான் எங்கள் அத்தை வீடு.
பார்த்தீங்களா எங்கள் பாட்டியோட வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள் சுற்றி. பார்த்தீங்களா? காமிக்கிற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பார்த்தீங்களா? உள்ளே இருக்காங்களான்னு தெரியல, அப்படின்னு வச்சு கூப்பிட்டுட்ருக்கேன், சவுண்டே காணோம். சரி நம்ம கிளம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எதுக்கு நான் அத்தையை பார்க்கலான்னு நினச்சேன். எதுக்குன்னா அத்தைக்கிட்ட வந்து அம்மா பிறந்தது எப்போ இறந்தது எப்போன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம் என்னென்னு நான் பார்க்குறேன். சரி இப்போ பாருங்கள், பாப்பா மண்ணில் விளையாடிட்டுருக்காங்க. வர்ஷாமா குட்டி பொண்ணு. இப்போ வந்து நான் எங்கே இருக்கேன்னா, இங்கே எங்கள் அத்தை வீட்டு பக்கத்தில் ஒரு தண்ணி டேங்க் இருக்குது, அங்கே தான் இருக்கேன். என்னென்னா எங்கள் அத்தையை பார்த்துட்டு போகலான்னு நினச்சி இருக்கேன். 5 மணி ஆகும் அப்படிங்கிறாங்க. அதான் என்ன பண்ணுறேன்னு தெரியல. கிளம்பலாமா அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் வந்துக்கலாம், ஒரு லீவ் நாள் அப்படி வரலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இப்போ வந்து நான் கிளம்ப தான் போகிறேன். பாப்பாவுக்கு வந்து இங்கே உள்ளவங்க வந்து சாப்பாடு கொடுத்தாங்க. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும், எங்கள் பாட்டி தாத்தாவை வந்து தெரியும், எங்கள் மாமாங்களை தெரியும். அதனால் சொன்னோன்னே சாப்பாடு தண்ணிலாம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இப்போ இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ கிளம்ப போகிறேன். சரி கிளம்ப போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண முடியாது, ஏன்னா நான் ஆஃப் பண்ணி தான் வைக்க போகிறேன்.